வணக்கம். Tamil News Voice செய்திகள். தமிழகத்தில் விக்கிரவாண்டி தொகுதியின் திமுக சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். இதனை அடுத்து அந்த தொகுதிக்கு ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதற்கான வேட்புமனு தாக்கல் தொடர்ந்து ஜூன் 21ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. அதனை அடுத்து வருகின்ற 24ஆம் தேதி மனுக்கள் மீதான மறுபரிசீலனையும் தொடர்ந்து 26ஆம் தேதி மனுக்களை திரும்ப பெற கடைசி நாளாகும். அன்றைய தினமே இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளது. இந்நிலையில் தொடர்ந்து ஜூலை 10ஆம் தேதி வாக்குப்பதிவு, அதனை அடுத்து 13ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடத்தி முடிக்கப்பட்டு முடிவுகள் அன்றே அறிவிக்கப்பட உள்ளது. இந்த இடைத்தேர்தலில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா, நாம் தமிழர் கட்சி சார்பில் மருத்துவர் அபிநயா, என்டிஏ கூட்டணியில் பாமகவின் சி அன்புமணி வேட்பாளர்களாக களமிறக்கப்பட்டுள்ளனர். அதிமுக சார்பில் இதுவரை யாரும் மனு தாக்கல் செய்யாத நிலையில் நேற்று நடந்த அக்கட்சியின் ஆலோசனைக் கூட்டத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பது என்று முடிவெடுத்து அதற்கான அறிவிப்பை எடப்பாடியார் அறிவித்தார். இந்நிலையில் ஏற்கனவே மக்களவை தொகுதியில் டெபாசிட் இழந்து பின்னடைவை சந்தித்துள்ள பாஜக கூட்டணி சார்பில் பாமக தனது சின்னமான மாம்பழத்தை இழந்துவிட்டதால் இடைத்தேர்தலில் அந்த சின்னத்தில் போட்டியிட முடியுமா என்ற கேள்விக்குறியுடன் களமிறங்கியுள்ள அக்கட்சி தேர்தல் ஆணையத்திடம் வேறு புதிய சின்னத்தை பெற்று இடைத்தேர்தலில் போட்டியிட முடியும் என்ற நிலையில் உள்ளது. 2011ஆம் ஆண்டில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெற்றது. இதனையடுத்து 2016இல் திமுக வெற்றி பெற்றது. சட்டமன்ற உறுப்பினரான ராதாமணி மரணமடைந்ததை அடுத்து மீண்டும் 2019ஆம் ஆண்டில் நடந்த இடைத்தேர்தலில் திரும்பவும் அதிமுக வென்று தொகுதியை கைப்பற்றியது. இதனை அடுத்து 2021இல் நடந்த தேர்தலில் மீண்டும் திமுக விக்கிரவாண்டி தொகுதியை கைப்பற்றியது. இந்த இரண்டு கட்சிகளுமே மாறி மாறி வெற்றி பெற்று வந்த நிலையில் அதிமுகவிற்கு அந்த தொகுதியில் வாக்குகள் அதிக அளவில் உள்ளது. இருப்பினும் 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடவில்லை என்பதால் கண்டிப்பாக அக்கட்சியினர் திமுகவிற்கு வாக்களிக்க வாய்ப்பில்லை. எனவே அக்கட்சியினரின் வாக்குகள் மறைமுகமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளருக்கு செல்ல வாய்ப்புள்ளது.
விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, 2016ல வெற்றி பெற்ற ராதாமணி 2019ல இறந்ததுக்கு அப்புறம் மீண்டும் சட்டமன்ற இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. அதே போன்று தற்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி இறந்த பின்பு 2024ல மீண்டும் இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. இவங்க இரண்டு பேருமே திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அண்மை செய்திகள் மற்றும் பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்ள Tamil News Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.